இந்த உலக வாழ்வே ஒரு பயணம்தான். அதற்கு தொடக்கமும் உண்டு, முடிவும் உண்டு. தொடங்கி எவராலும் முடிக்காமல் இருந்துவிட முடியாது. அதனால்தான் இந்த உலக வாழ்வில் ஒரு பயணியைப் போல் வாழென்று இறைத்தூதரின் வார்த்தைகளும் அமைந்தது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவரின் பாதை முடிவு செய்யப்பட்டது. அப்படி இறைவனால் பாதை முடிவு செய்யப்பட்ட மனிதர்களுள் நானும் ஒருவன். பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட சமீபத்திய ஆண்டுகளில் தொடங்கியது எனது பாதை. மார்க்க தொடர்பும் சமூக தொடர்பும் கலந்த குடும்ப பட்டறையில் தொடங்கியது எனது பயணம். மழலை பருவமும் சிறு பருவமும் குடும்ப பின்னணிகளற்று நடுத்தர வர்க்கத்தில் கழிந்த நாட்கள் அது. அன்பும் கண்டிப்பும் மாறி மாறி பகிரப்பட்டு இளமை பருவத்தை நோக்கி அழைத்து வந்தது எனது வாழ்வு. பள்ளி பருவம், மதரசா பருவம், கல்லூரி பருவம் என்று பல சுழற்சிகளில் வாழ்க்கை மாறி நான் செல்ல வேண்டிய இடத்தை நோக்கி காலம் என்னை கரை சேர்க்க முயற்சித்த நாட்கள் அவை. நோக்கத்தை, வாழ்வின் குறிக்கோளை, இறை மார்க்கத்தை, இறையருளால் நான் பெற்ற தண்டனைகள் மட்டுமே எனக்கு புரிய வைத்தது. நான் அறியாமல் என்னுள் புதைந்திருந்த என் சிறு திறமைகளை சரியான நேரத்தில் என் பாதை எனக்கு எடுத்து காட்டியது. இறைப்பணியின் தொடக்கம் தகுதியற்ற புகழ்ச்சிகளோடும் நிலையான இறை அன்பின் நேசத்தோடும் தொடங்கியது. எதை இறை அருள் என்று எண்ணினேனோ அதுவே மாபெரும் சோதனை என்பதை என் பாதை எனக்கு அடுத்த கணமே உணர்த்தியது. கடக்க கடக்க விமர்சனங்களும் எச்சரிக்கை மணிகளும் அனுமதி மறுப்புகளும் என் இதயத்தை உடைக்கத் துவங்கியது. உயர்வும் தாழ்வும், ஏக்கமும் கலக்கமும், மகிழ்வும் கண்ணீரும், ஏழ்மையும் செல்வமும், உறவும் பிரிவும், அரவணைப்போடு அமைந்த துரோகமும் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை சிறு வயதிலேயே பாடமாக கற்றுக் கொடுத்தது. சமூக பயணம் மலர்களாலான பாதை மட்டுமல்ல, வழிகளும் மரணமும் கலந்த ஆபத்தின் படுகொலி என்பதை என் கண்முன்னே நான் கண்ட அநீதத்தின் தீர்ப்புகளும் சில உயிரிழப்புகளும் எனக்கு புரிய வைத்தது. எந்த சமூகத்தின் மீது பேரன்பு கொண்டேனோ அந்த சமூகத்தின் மீது கோபமும் விரக்தியும் ஏற்படுவதற்கு அதன் தலைமையும் உணர்வற்ற சமூக பின்னணிகளும் காரணமாகியது. உதாரணமே பழனி பாபாவின் மரணத்தின் தீர்ப்பு வெறும் உணர்வில்தான் இந்த சமூகம் பயணிக்கிறது என்பதை உணர்த்தியது. மதானியின் சிறைவாசத்தின் ஊனம் உணர்வுகள் ஊனமாக்கப்படும் என்பதை உணர்த்தியது. பாபர் மஸ்ஜிதின் நிலையற்ற தீர்ப்பு ஓர் நிலையில் இந்த சமூகம் ஒருபோதும் இல்லை என்பதை உணர்த்தியது. பெரும் அழைப்பாளர்களின் தடைகளெல்லாம் இது வெறும் கைதட்டும் சமூகம் என்பதை பாடமாக்கியது. சமூக தலைவர்களின் தன் தன் அழைப்பு காலம் காலமாய் சுயநலமே இங்கு வேரூன்றிருக்கிறது என்பதை பாடம் புகட்டியது. உலக போராட்டங்களும் முஸ்லிம்களின் மரண ஓலங்களும் வெறும் ஸ்டேட்டஸ்களாக மாற்றப்படும் உயிரற்ற உணர்வுகள் என்பதை எனக்கு அறிய வைத்தது. இந்த சமூகத்தின் நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன, திட்டமிடுதல் என்ன, இந்த சமூகத்தின் ஒன்றிணைந்த தலைவர் யார், எந்த பாதையில் இந்த சமூகம் பயணிக்கிறது? முன் வருபவனுக்கு கை கொடுத்து அரவணைக்கும் வழிகாட்டும் மக்கள் இந்த சமூகத்தில் உண்டா? இந்த சமூகத்தின் எதிர்காலம் என்ன? இந்த சமூகத்தை தலைமை தாங்கி அழைத்துச் செல்லும் உணர்வுள்ள சமூக பட்டறையில் படிக்கும் எதிர்கால மாணவர்கள் எத்துணை? இன்னும் வரவிருக்கும் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் அழிக்கத் துடிக்கும் இரத்த துளிகளையும் உணர்வை தூக்கி எறிந்து அறிவை கொண்டு போராடும் மக்கள் எத்துணை? இதில் எந்த கேள்விகளுக்கும் பதில் யாரிடத்தில்? குஜராத்தின் படுகொலைகள், தீக்கரையாக்கப்பட்ட ரயில் பெட்டிகள், பாபர் மஸ்ஜிதின் தீர்ப்புகள், ஆசிஃபாவின் கற்பழிக்கப்பட்ட படுகொலை, பறித்துவிட வேண்டுமென்ற குடியுரிமை ரத்து செய்யும் போராட்டங்கள், உரிமைக்காக போராடினால் இடிக்கப்படும் வீடுகள், பறிக்கப்படும் உடைகள், மாமிசத்திற்காக அடித்து கொல்லப்படும் அறிவற்ற சமூக உணர்வுகள், இன்னும் ஆயிரம் ஆயிரம் கோரங்களை எல்லாம் சினிமாக்களைப் போல் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கும் மானுடர்களில் நானும் ஒருவன்தான். ஆம், மீண்டும் சொல்கிறேன், சமூகத்தை குறை கூறி என்னை மறந்தால் எப்படி? நானும் அதில் ஒருவன்தான். இதில் எதிலும் நானும் விதிவிலக்கல்ல. ஆனால் இதில் மாற்றம் ஏற்பட்டால் அந்த மாற்றம் என்னையும் மாற்றும் என்ற அவாவோடு காத்திருக்கிறேன். அந்த மாற்றத்தில் ஒரு சிறு துளி அளவேனும் பங்காற்ற வேண்டுமென்ற இறை உதவியை எதிர்பார்த்தவனாக. இறை தூதர் கூறினார்கள், ஒரு மனிதனுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். அவன் தூசி படிந்த நிலையில் பரட்டை தலையோடு போர்க்களத்தை நோக்கி ஓடி வருகிறான். முதல் வரிசைதான் அவனுக்கு அனுமதி கிடைக்கிறது, நிற்கிறான். கடைசி வரிசைதான் அனுமதி கிடைக்கிறது, நிற்கிறான். உதவி கோருகிறான், உதவி மறுக்கப்படுகிறது. சாட்சி கூறுகிறான், சாட்சி மறுக்கப்படுகிறது, நிற்கிறான். இவனுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்று இறை தூதர் சொன்னார்கள். ஏன் இந்த பயணி அவன் பாதையில் பயணித்து போர்க்களத்தில் இறைவனுக்காக கலந்து கொண்டது முதல் வரிசைக்காக அல்ல, கடைசி வரிசைக்காக அல்ல, உதவி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, சாட்சி அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல. அவன் வந்தது இறைவனுக்காக. எது கிடைத்தாலும் எது கிடைக்கவில்லை என்றாலும், யார் ஏற்றுக்கொண்டாலும் யார் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், யார் உதவி கூறினாலும் யார் அவனை தூக்கி எறிந்தாலும் அவன் நிற்பான் அந்த பணியில், அந்த பாதையில் அவன் நிற்பது அல்லாவிற்காக என்று. மரணிப்பதற்குள் ஒரு போராளியின் மரணமல்லாத ஒரு மரணத்தை அடைந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் என் மனதில் குடிகொண்டிருந்தாலும் அதற்கான தயாரிப்புகளும் முயற்சிகளும் எல்லளவும் என் உள்ளத்தில் இல்லை, என் செயலிலும் இல்லை என்ற இயலாமையை நான் இன்னும் உணர்கிறேன். என் பாதையின் நீளத்தையும் அதன் முடிவையும் என் இறைவனே அறிந்தவன். நகரும் வரையும் நீளும் வரையும் என்னை இயக்கும் ஒரே ஒரு கேள்வி இந்த பாதையில், இவ்வளவையும் கொடுத்தவனுக்கு நான் எதை செய்தேன் என்ற கேள்வி மட்டும்தான். துவண்டு போகும்போதும் புறக்கணிக்கப்படும் போதும் என்னை அரவணைக்கும் இறைவனுடைய வார்த்தைகள் இவையெல்லாம். உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவில்லை, உம்மை வெறுக்கவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் உங்களது பிந்திய நிலைமை முந்தைய நிலைமையை விட நிச்சயமாக மிக்க மேலானதாக இருக்கிறது. உங்களை அனாதையாகக் கண்டு அவன் உங்களுக்கு தங்குமிடம் அளித்து ஆதரவளிக்கவில்லையா? மேலும் அவன் உம்மை வழி தவறியவராய்க் கண்டு பிறகு நேர்வழி காண்பித்தான்.
மேலும் உம்மை ஏழையாய்க் கண்டு பிறகு செல்வந்தவராயாக்கினான். ஆகவே இவைகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் அனாதைகளை கடுகடுக்காதீர்கள், யாசிப்பவரை வெருட்டாதீர்கள். உங்கள் மீது புரிந்துள்ள உங்களது இறைவனின் அருளை பிறருக்கு அறிவித்து அவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருப்பீராக என்ற இறைவசனத்தின் கேள்விகளுக்கு பதிலை தேடியவனாகத்தான் என் பாதையை இப்போதும் தொடர்கிறேன். அனுபவமற்ற, பெரும் வழிகாட்டல் இல்லாததாக என் பாதை அமைந்திருந்தாலும் எந்த ஒரு தனிப்பட்ட மனிதரையும் குறை கூறியதில்லை, எந்த ஒரு தனிப்பட்ட கொள்கையையும் ஆதரித்ததில்லை, எந்த ஒரு தனிப்பட்ட கொடியையும் உயர்த்தி பிடித்ததில்லை, எந்த ஒரு தனிப்பட்ட இயக்கத்திற்காகவும் போராடியதில்லை, சுயநலத்திற்காக எந்த மார்க்க மேடையையும் பயன்படுத்தியதில்லை, பயன்படுத்தப் போவதும் இல்லை, பயன்படுத்தக்கூடாது என்ற உறுதியையும் என் இறைவனிடத்தில் கேட்டுப் பெறுகிறேன். நோக்கங்களை, குறிக்கோளை, திட்டமிடுதலை அடிப்படையாக கொண்டு பயணிக்கும் சமூகத்தில் ஒருவனாக என்னை மாற்றும் முயற்சி மட்டுமே என்னிடத்தில். செல்ல வேண்டிய தூரம், கடக்க வேண்டிய பாதை, சந்திக்க வேண்டிய மனிதர்கள், கேட்கப்பட வேண்டிய கேள்விகள், பெற வேண்டிய பதில்கள், தேட வேண்டிய கல்வி, சந்திக்க வேண்டிய ஆசிரியர்கள், எடுக்க வேண்டிய அனுபவம், வரவேண்டிய விமர்சனங்கள், சந்திக்க வேண்டிய போராட்டங்கள் ஏராளம் ஏராளம். அதற்காக துவங்குகிறேன் பயணிகள்.